Lion desert king dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.
ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்வது மட்டுமே ஜோசியருடைய வேலை. நாங்கள் ஆன்மீகவாதி கிடையாது. எங்கள்கிட்ட வந்து கடவுளை பற்றி கேட்கக்கூடாது. வாழ்க்கையை மாற்றுறதுக்கு என்ன ஐடியானா ஜாதகத்தை கிழிச்சு போட்டுருங்க. கிழிச்சு போட்டு ஏதாச்சும் கோயிலில் போய் சரணாகதி அடைஞ்சது. ஒரு ஆள் வந்துங்க ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துக்கிறார். அவர் வந்து ஒரு ஜோசி காட்ட போயிருக்கிறாரு. பதினேழு கோயில்களுக்கு தொடர்ந்து போகணும்னு எழுதி கொடுத்துருக்காரு. அவன் என்ன டூரிஸ்ட் நடத்த போறான்? மேலே கார்னர்ல காந்தர்வம்னு எழுதி வச்சுக்கிறான். காந்தர்வம் அப்படின்னா காதல்னு அர்த்தம். ரெண்டாயிரத்தி நாலு காந்தர்வம் ஓடின்னு எழுதி வச்சுக்கிறான்.
ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஓடி போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்யாணம் பண்ணிக்கிச்சு பிள்ளை. அப்போ கேட்டோன்னே ஆமாசாமி எப்படி கண்டுபிடிச்சிங்க? அட இல்லை லூசி இதான் எழுதி வச்சுக்கிறான்ல. அப்போ இது இது மாதிரி தான் எல்லா ஜோசிக்காரங்களும் சொல்கிறப்ப இவங்களை நம்புறாங்க. ஜாதகத்தை பயன்படுத்தி கிரகங்களை பயன்படுத்தி உங்கள் லைஃப் எப்படி போக போகுது, உங்கள் லைஃப்பில் என்னென்ன டிசைன், செய்வனை வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க, இது மாதிரி சொல்கிறது எல்லாமே மக்களுடைய நம்பிக்கை. என்கிட்ட நிறைய பேர் போராடினாங்க, எனக்கு வேணா வை காசு தரேன்னு சொன்னேன். ஜோசிக்காரங்க எப்படி நம்ப வைக்கிறாங்க அப்படின்னா, வரவங்கள்ட்ட உங்க கூட பிறந்தவங்க இத்தனை பேர், அவங்க இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க, எல்லாம் சரி. இந்த ஓப்பன் டாக் பேசுனா கேரளா தான் வந்து இந்த மாந்திரிகத்தில்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்மளுடைய நிறைய கேள்விகளுக்கு பதில் தருவதற்காக இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் கா பார்த்திபன் சார் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த முன்னாடியே தெரிஞ்சுக்கும் போது அந்த சந்தோஷம் நமக்கு இருக்காதுல்ல சார்.
இல்லைங்க, கெட்டதுன்னு நம்ம ஏன் நினைக்கணும்? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இப்போ எனக்கு ஒரு வேலை போயிருதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் எனக்கு வேலை போயிடுது. அப்போ எனக்கு அது மிகப்பெரிய கெட்டது. நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு வேலை போயிடுச்சு, நிறைய கெட்டது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து போராடி நான் இன்னொரு ஃபீல்டுக்குள்ளே போவேன். இதில் சம்பாதிக்கிறத அஞ்சு வருஷம் சம்பாதிக்கிறத ஒரு ஒரு மாதத்தில் சம்பாதிச்சிடறேன். இப்போ இது கெட்டதா நல்லதான்னு கேட்டால் அதுலேருந்து வெளியே வந்ததுனால தான் அப்போ இது நல்லது.
இந்த வேலை கிடைச்சிருக்கு.
எங்கேருந்து பார்க்குறப்ப இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இருந்து பார்க்குறப்ப, நான் அந்த இடத்துல வந்து பார்க்குறப்ப அது கெட்டது. அப்போ எல்லாமே கெட்டது நல்லது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, உங்கள் லைஃப் இப்படி தான் போக போகுது. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப சொல்லுவேன், சார் உங்களுக்கு இப்போ இருபத்தி நாலு வயசாகுது, இன்னும் அஞ்சு வருஷம் ஜாலியாக இருப்பீங்க. கரெக்டாக இருபத்தொம்பது வயசில் எல்லாமே கடகடன்னு சரிஞ்சு விழுந்துடும், சாம்ராஜ்யமே சரிஞ்சு விழுந்துடும். உங்களால் எதை கால் வச்சாலுமே நடக்காது. அப்படியே ரொம்ப டம்பான மாதிரி ஆவீங்க. எல்லாத்தையும் விட்டு புது முயற்சி பண்ணி தோற்று போயிடுவீங்க. எல் நினச்ச சுற்றி இருக்கவன்லாம் உங்களுக்கு கை கொடுக்கவே மாட்டான், எந்திரிக்கவே முடியாது. அப்படியே கஷ்டப்பட்டு எட்டு வருஷம் தள்ளுவீங்க. கரெக்டாக முப்பத்தி நாலு வயசில் பெரிய அளவில் விழுந்த சாம்ராஜ்யம் மாதிரி அஞ்சு மடங்கு கட்டிடுவீங்க. அப்போ சாம்ராஜ்யம் நீங்கள் அப்படியே கேஜிஎஃப் மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. நான் ஒவ்வொருத்தரும் சாம்ராஜ்யம் தானே கட்டி அமைக்கிறான். அப்போ அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய சாம்ராஜ்யம். அப்போ அவன் முப்பத்தி நாலு வயசில் மேலே ஏறுறான். அப்படிங்கிறப்ப நம்ம இருபத்தி ஒம்பது வயசில் விழுகிறதையும் சொல்லி முப்பத்தி நாலு வயசில் எந்திரிக்கிறதையும் சொல்கிறோம். அப்போ அவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க புரிஞ்சுக்கிறாங்க நம்ம நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயங்களை எடு எடுத்து சொல்கிறது கிடையாது. அவங்களுக்கு இந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு என்ன நடக்கும், இந்த பிரச்சனை எதனால நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன கிரகங்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரி நடக்கும். இப்போ ஒருத்தர் ஜாதகம் கேட்க வராரு, சார் உங்களுக்கு க பார்த்தோன்னே சொல்கிறேன், கல்யாண வாழ் கல்யாணமே ஆகலை. ஆமாம் சார் கல்யாணம் ஆகலை. உங்களுக்கு ஏற்கனவே திருமணமான பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
ஆமாம் சார், எதிர்த்த வீட்டில் ஒருத்தவங்க விடோ இருக்காங்க, அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ரொம்ப வருஷமாக, அவங்க தான் பண்ணிக்க முடிஞ்சிருச்சுங்களா, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இவனுக்கு வந்து ச பண்ணிக்கலாம்னு ஆசை இருக்குது, வேறு ஜோசிக்காரன்ட்டு போனோம்னா அவன் வந்து அப்படிலாம் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி குழப்பிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம இதுனா அப்போ என்ன சொல்கிறோம்னா இது ஏன் நடக்குதுன்னு கேட்குறாரு. அப்போ ஜாதகத்தில் கூடிய விளக்கங்களை சொல்கிறோம். விளக்கங்களை சொல்கிறப்ப இது மாதிரி அஞ்சு ஜாதகம் வேணா போய் பாரு, ஏற்கனவே திருமணமான பெண்களுக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்களா, அவங்க ஜாதகத்தெல்லாம் வாங்கி பாரு, இதே மாதிரி இருக்குன்றப்ப அவன் போய் என்ன பண்ணுறான்னா அஞ்சு பேர்த்துல வாங்கி பார்க்குறான். அப்படி சொன்ன மாதிரியே இருக்குது. அப்போ நம்மளுக்கு இதுதான் விதின்றதை புரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன செய்யறான், அதை ஹாப்பியாக ஏற்றுக்கிறான். இங்கே பிரச்சனை முடிஞ்சிருச்சு, சால்வ் ஆயிருச்சு. இதே இது நான் வந்து அதுக்கு ஒரு இத்தனை இந்த கோயிலுக்கு போ, இந்த இடத்துக்கு போ. ஒருத்த ஒரு ஆள் வந்துங்க ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஜோசி காட்ட போயிருக்கிறாரு. போனோடனே அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா காசிக்கு போகணும்னு சொல்லிக்கிறாரு. காசிக்கு ஏழு பேர் போகணும், திங்க சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும், வெள்ளிக்கிழமை போயிட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு சிஸ்டம்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக வகுத்து கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஜோசிக்காரங்க, இப்போ ஒரு நாலஞ்சு ஜோசிக்காரங்களுக்கு அதான் வேலை, யாரை வந்தாலும் காசிக்கு அனுப்பிச்சு விட்டுறது. அப்படி ஒன்று முடிச்சுட்டு இங்கே வந்துட்டு பதினேழு கோயில்களுக்கு தொடர்ந்து போகணும்னு எழுதி கொடுத்துருக்காரு ஒரு பேப்பரில். அவன் என்ன டூரிஸ்ட்டாக நடத்த போகிறான் இல்லைங்களா? அது தேவையில்லை. அது நான் என்ன சொன்னேன்னா காசிக்கு போங்க, தப்பு இல்லை, அங்கே வழிபடக்கூடிய நோக்கத்தோட விஸ்வநாதர் மேலே இருக்கக்கூடிய பக்தியில் போ, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விரக்திகளாம் ஏன் அங்கே போகிற அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்வது மட்டுமே ஜோசியருடைய வேலை. நாங்கள் ஆன்மீகவாதி கிடையாது. எங்கள்கிட்ட வந்து கடவுளை பற்றி கேட்கக்கூடாது, சரிதான் இல்லைங்களா? யார்கிட்ட எதை கேட்கணும்னு இருக்கா, அப்போ கேட்கறது சரியால அதை நம்ம நம்ம போய் தப்பாக கேட்டுப்புட்டு அவனை குறை சொல்லக்கூடாது. அவள் ஜோசிக்காரன்ட்ட போய் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஐடியா கேட்கக்கூடாது. வாழ்க்கையை மாற்றுறதுக்கு என்ன ஐடியானா ஜோ ஜாதகத்தை கிழிச்சு போட்டுருங்க. கிழிச்சு போட்டு ஏதாச்சும் கோயிலில் போய் சரணாகதி அடைஞ்சிருங்க, சரிங்களா? முருகன் இப்போ திரு திருச்செந்தூர் போகிறீங்களா, திருச்செந்தூரை தவிர எனக்கு எனக்கு எந்த ஒரு போக்கிடமும் கிடையாது. கழுதை கட்டா குட்டிச்சு வர்ற மாதிரி நம்ம போய் மாற்றிக்கணும், அங்கேயே போய் உட்காந்துக்கணும், எல்லாத்தையும் விட்டுறணும். ஒருத்தர் கேட்குறாரு என்கிட்ட, சார் நான் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே போவேனா, அது எப்படி குடும்பத்துக்குள்ள வந்து ஆன்மீகத்தில் போவேன், எல்லாத்தையும் விட்டு போகிறதா இருந்தால் கேளு, நான் சொல்கிறேன். நீ எங்கே இருக்க போகிற? இல்லை சார் வேலையில் தான் போகிற. அப்போ இதை பற்றி கேட்காத, உன்னால் முடியாது, அது ப்ராசஸ் பண்ண முடியாது. அப்போ என்னன்னா நீ வந்து இறைவன் மார்க்கத்தில் போய் நீ வாழ்க்கையை மாற்றணும்னா அந்த மா வாழ்க்கையை மாற்ற முடியாது, வாழ்க்கையை விட்டுறணும். விட்டுட்டு போய் இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். அங்கே போயிட்டு ஜாதகத்தெல்லாம் தூக்கிட்டு அலையக்கூடாது. நான் அடிக்கடி சொல்கிறது, கடவுளை வழிபடுவதற்கு நம்மளுக்கு ஜாதகங்கள் தேவையில்லை, பக்தி மட்டும் போதும். ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் ஜா கடவுளை தே கேட்க தேவையில்லை. கா ஜாதகத்தை எதுக்கு பார்க்குறோன்னா கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவன் தான் பார்க்குறான். என்ன என்ன இறைவன் செவ்வனே செய்தான்னு சொல்கிறவன் எதுக்கு ஜோசியத்தை தூக்கி தம்புறான்? எனக்கு ஏதோ குறவு இருக்குன்றதானே பார்க்குறான். அப்போ இறைவன் என்ன டிசைனே பக்காவாக டிசைன் பண்ணிக்கான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னா நான் ஏன் ஜாதகத்தை பார்க்குறேன்? அப்போ முழுசாக இது வந்து முரண்பட்ட கருத்துக்கள். ஆன்மீகம் என்பது வேறு. நீங்கள் ஜாதகம் பாருங்கள், வாழ்க்கையில் இருக்கிற ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க, அதன்படி வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்கோங்க. ஆனால் அதை மாற்றி கொடுக்க சொல்லி திருப்பி திருப்பி போய் உங்களுடைய லைஃப்பை அதை வந்து என்னென்னா நீங்கள் எதுக்கு மாற்றி கொடுக்க சொல்கிறீங்கன்னா அதில் ஏதோ ஒரு பிரச்சனை தப்பாக இருக்குன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையை நீங்களே முரண்பட்டு என்ன செய்கிறீங்க, கண்டனம் செய்கிறீங்க. நான் இப்படி இருக்கிறது என்னுடைய கண்டனம் இல்லைல்ல. இப்போ நான் வந்து ஏன் நான் பக்கத்தில் ஓடுற பெரிய காரை பார்க்கணும், எனக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன பைக்கை பார்க்கலாம்ல. அப்போ நான் வந்து யோகமானவன் தானே. அப்போ மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா பெரிய பெரிய ஆளுகளை காட்டி சேட்டுகள்லாம் நல்லா இருக்காங்க, அவங்கள மாதிரி ப பௌர்ணமி அன்னைக்கு பூஜை பண்ணுங்க அப்படி தானே சொல்கிறாங்க. அவங்க நல்லா இருக்காங்கன்னா அவங்களுடைய பாரம்பரியம், நான் எதுக்கு அவங்கள மாதிரி ஆகணும், எங்கள் அப்பா எங்கள் தாத்தா மாதிரி ஆகன்ற மாதிரி வச்சுக்கிட்டு ஜாதகத்தை பயன்படுத்தி கிரகங்களை பயன்படுத்தி உங்கள் லைஃப் எப்படி போக போகுது, உங்கள் லைஃப்பில் என்னென்ன டிசைன் எப்படி கெட்டு போக போகுதுன்னு சொல்லல. ஒரு மனிதனுக்கு முப்பத்தஞ்சு வயசில் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவன் வாழ்க்கையில் விதி இருந்துச்சுன்னா அதான் அவன் டிசைன். அது குறையில்லை, அது குறைன்னு சொல்கிறாங்க அவங்க, அது குறையில்லை, டிசைன். அப்போ உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் கல்யாணம் ஆகும் சார், அது வரைக்கும் ஜாலியாக கொஞ்சம் நல்லா ஒரு சொத்துக்களை சம்பாதிங்க, நல்லா இருக்குது, அது வரைக்கும் ரொம்ப போராடாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்போ உங்களுக்கு எப்போ வேலை கிடைக்கும்? இந்த வயசில் வேலை கிடைக்கும், இந்த வயசில் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். அப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி சொல்வது, நடக்கக்கூடிய தவறுகள் இதெல்லாம் நடந்துடும், கண்டிப்பாக நடக்கும், அதனால் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, அதில் கொஞ்சம் ப்ரிப்பேராக இருங்க. அப்போ எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டி சொல்லிடுறோம். அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய புரிதல்களை எடுத்துக்கிட்டு மெதுவாக ட்ராவல் பண்ணுறாங்க. இவ்வளோ தான் ஜோசியத்தில் முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாதுங்க. அப்படி மாற்றுறதா இருந்தால் நான் எதுக்கு அடுத்த வருஷமும் இங்கே வரமாட்டேன் இல்லையா? நீங்கள் அடுத்த எபிசோடு கூப்பிட்டா நான் மாறி மாறிடுவேன். நான் ஏதாச்சும் வேறு டெல்லி சைடு இல்லைன்னா அமெரிக்கா சைடு டிவியில் பேச போயிடுவேன், என்னால் முடியாது. அதனால தான் திருப்பி திருப்பி லைஃப் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போ கிரகங்களை பயன்படுத்துவது எப்படி? இப்போ தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் ஜோசியமே கற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஐபிசியில் ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய பார்க்குறவங்க நிறைய ஜோசியம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நிறைய கால் பண்ணி கேட்பாங்க, சார் நீங்கள் இந்த டிவி இந்த சேனல் இந்த கிரகங்கள் சொல்லிக்கிறீங்க, வீடியோவில் இந்த கிரகங்கள் சொல்லி நிறைய பேர் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் ஃபுல்லாக கற்றுக்கணும்னா ஃபஸ்ட்டு மாறாதது விதின்றதை புரிஞ்சுக்கிட்டா தான் கற்றுக்க முடியும். அப்படின்னா தானே கற்றுக்க முடியும். இல்லைன்னா மாற்ற முடியும்னா ஏன் கற்றுக்கணும்? டைரெக்டாக மாற்றுறதுக்கே என்ன பண்ணுவோம் அதை பண்ணலாம்.
என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம்.
நம்ம ஏன் ஜோசியம் கற்றுக்கணும்? பேக்கேஜ். இப்போ இவர் கல்யாணம் ஆகலையா, இந்த ஹோமம் ஜோசியம் பார்க்க தேவையில்லை, கல்யாணம் ஆகலன்னு தெரியுது இல்லையா? அப்புறம் அதை போய் திருப்பி திருப்பி அதை ஜோசியத்தை பார்த்துக்கிட்டு தூக்கி போடு, ஜாதகத்தை தூக்கி போடு, கல்யாணம் ஆகலை டேரெக்டாக தோஷம் பண்ணு, தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணுன்னு சொல்லிடலாம் இல்லைங்களா? அப்போ அது மாதிரி முடியாது. அப்போ அப்போ கிரகங்கள் என்ன, ராசி ராசிகளில் எந்த கிரகங்கள் உட்காந்துருக்குது, வக்கரமாக இருக்கா, பரிவர்த்தனையாக இருக்கா, விளிம்பில் இருக்கா, இந்த காம்பினேஷனை பார்க்குறோம். அதுக்கப்புறம் கிரக நிலைகளுடைய கோச்சாரங்களை பார்க்குறோம். முடிஞ்சால் தசாபுத்திகளை பார்க்கலாம். தசாபுத்திகளும் அப்படி தான். ஒரு கிரக தசா நடக்கும்போது கெட்டது நல்லது எல்லாம் தான் கடந்து நடக்கும். அப்போ அந்த கிரக காரகங்கள் எதுன்றதை பார்த்து நம்ம தசாவை சொல்கிறோம். அப்போ மனிதனுடைய விதி, அந்த விதியினுடைய கட்டமைப்பு, அந்த விதி எப்பப்போ எது எது நடத்தும், இந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஜோதிடம். இதுக்கு மேலே இதில் எதுவுமே கிடையாது. இந்த ஸ்லாப் தான். ஓகேங்களா?
பொதுவாகவே வந்து இது கிராமம் ஆகட்டும் நகரமாகட்டும் எல்லா இதுலேயுமே வந்து இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த குறி சொல்றவங்க இந்த மாதிரிலாம் வந்து உங்க வீட்டுக்கு இவங்க இதை பண்ணிட்டாங்க, உங்க வீட்டுக்கு இவங்க இதை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்படி ஒருத்தங்க செய்யற விஷயம் வந்து இன்னொருத்தங்களை அஃபெக்ட் பண்ணுமா சார்?
ஒன்றும் ஒன்றும் பண்ணாதுங்க. அதாவது வந்துங்க மருந்து வச்சுட்டாங்க, செய்வனை வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க, இது மாதிரி சொல்கிறது எல்லாமே மக்களுடைய நம்பிக்கை. அது ஆதி காலத்துலேருந்து மக்கள் நம்புகிறாங்க. என்கிட்ட நிறைய பேர் போராடினாங்க, எனக்கு வேணால் வை காசு தரேன்னு சொன்னேன். சரிங்களா? அப்படிலாம் முடியாது. ஒரு மனிதனை இன்னொரு மனிதனால் அவனுடைய செயல்பாடுகளை நேரடியாக எதிர்த்து செய்யாமல் அவனால் அழிக்க முடியாது. இன்னொரு விஷயம், இப்போ நான் ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னை வந்து சும்மா வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணால் கூட என்னுடைய வாழ்க்கை மாறாது. நான் உங்களை எதிரியாக நினச்சா தான் உங்களுடைய செயல்பாடுகள் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுமே தவிர, நீங்கள் எங்கேருந்தோ உட்காந்துட்டு ஏதோ செய்கிறது வந்து அது வந்துங்க ஒரு மனிதனை அழிப்பதற்கு இப்படிலாம் சோர்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒன்று பார்த்தாங்க, யந்திரம் தந்திரம் மந்திரம்னு சொல்லிட்டு எதை ஏதோ செஞ்சு பார்த்தாங்க. அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. அப்படி வாய்ப்பு இருந்தால் நம்ம ஏங்க, அதாவதுங்க இருக்கிறதுலே கேரளா தான் வந்து எல்லாரும் சரி, இந்த ஓப்பன் டாக் பேசுனா கேரளா தான் வந்து இந்த மாந்திரிகத்தில் டாப், ஓகேங்களா? ஆங்கிலேயர்களும் முகமதியர்களும் ஃபஸ்ட்டு யாரை வந்து மாற்றினானுங்க? கேரளாக்குள்ளே தான் வந்தான் இல்லைங்களா? அப்போ கேரளா இருக்கிற நம்பூதிரிகளாம் அந்த மாந்திரிகம் பண்ணுறவங்களாம் என்ன ஆனாங்க? வேறு ஊருக்கு எதுவும் பிக்னிக் எதுவும் போயிருந்தாங்களா? அவங்க அப்பயே என்ன செஞ்சுருக்கணும்? முகமதியர்களையும் ஆங்கிலேயர்களையும் அடித்து விரட்டியிருக்கணும், ஏதாச்சும் குட்டிச்சாத்தானே ஏவி விட்டு. அப்புறம் எப்படி உள்ளே வந்தாங்க இந்தியாக்குள்ளே இல்லைங்களா? அப்போ சிம்பிள், யா முடியாது. அப்படி முடியறதா இருந்தால் நம்ம இத்தனை நாள் இத்தனை இந்தியா இந்தியா எத்தனை ஐநூறு வருஷமாக அடிமையாக இருந்துச்சு, எட்நூறு வருஷமாக அடிமையாக இருந்துச்சு. நம்மளுக்கு எல்லா தத்திர தந்திரமும் தெரியும். ஒருத்தனை அப்படி வாயை கட்டிருக்கலாம், கவுண்டமணி சிங்கப்பூரில் வாயை கட்டின மாதிரி இல்லைங்களா? முடியல இல்லையா? இது என்னன்னா மக்களுடைய நம்பிக்கை. நம்ம வந்து ஒரு காட்டுவாசிகளாக தான் இன்னும் இருக்கிறோம். அது ஒரு காட்டுவாசிகள் மாதிரி ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். இது எதுவுமே முடியாதுங்க.
சார்? ஆனா வந்து நிறைய பேரோட மனசுக்குள்ள வந்து அவங்க அதை பண்ணிட்டாங்க, அதனாலதான் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
ம் ம் அது அது வேணா சொல்லுங்க, அது வேணா சொல்லுங்க. ஏன்னா நிறைய குடும்பங்களுக்கு வந்து இது ஒரு என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம நல்லாவே இல்லை, ஆனால் வந்து அவங்க கண்ணு வச்சுட்டாங்க கண்ணு வச்சுட்டாங்கன்னு நினச்சிக்கிறது. அது அது வந்து என்னன்னா ஒரு மைண்ட் செட், ஓகேங்களா? நம்ம முன்னேறாமல் போகிறதுக்கு வேற வேணையாச்சும் சொல்லணும். அப்போ நான் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒருத்தவங்க உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க, நீங்கள் தோற்றுக்கிட்டே இருக்கிறீங்க, செஞ்சதெல்லாம் தப்பாயிருச்சு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த இந்த பழியெல்லாம் எவன் மேலே தூக்கி போடணும்னு யோசிக்கணுன்ற மாதிரி ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன் இல்லைங்களா? அது மாதிரி தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நான் தோற்று போனதுக்கு என்னுடைய செயல்பாடுகள் காரணம் இல்லை, பக்கத்தில் இருக்கிறவன் செய்வனை வச்சுட்டான், எதிர்த்து இருக்கிறவன் முட்டை மந்திரிச்சு வச்சுட்டான், இப்படி சொல்கிறது தான். அப்போ இதை வந்து வெற்றியாளர்கள் யோசிக்கிறது இல்லை. வெற்றி பெறுறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நான் என்ன இந்த இடத்துல தப்பு பண்ணேன்னு சொல்லி திருப்பி ரீகரெக்ஷன் பண்ணி அதை திருப்பி வராமல் பார்த்துக்கிறாங்க. எவன் எவன்லாம் தோத்துக்கிட்டே இருக்கிறானோ அவன்லாம் என்ன செய்யறான்னா அடுத்த மேலே பழி போடுறான். இது வந்து இது வந்து மக்களினுடைய நம்பிக்கை தானே தவிர இதுக்குள்ளே ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இதை இதை வந்து மக்கள் ஜோசிக்காரங்க எப்படி நம்ப வைக்கிறாங்க அப்படின்னா, வரவங்கள்ட்ட அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அவங்க இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க, இப்படிலாம் சொல்லும் பொழுது மக்களுக்கு நிறைய நம்பிக்கை வருது. இதில் இதெல்லாம் வந்து இந்த துருவ கணிதம்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தில் ஃபாலோ பண்ணி உங்கள் ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா நவாம்சம் இருக்கு இல்லைங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டீங்க அம்சம்னு ஒரு சக்கரம், அந்த அம்ச சக்கரத்தை சுற்றி ஒம்பது நாலு பன்னெண்டு அப்படின்றதெல்லாம் சின்ன சின்ன நம்பர்ஸாக எழுதி வச்சுருப்பாங்க அங்கங்கே அங்கங்கே. இதெல்லாம் என்னென்னா உங்கள்கிட்ட கேட்டு எழுதி வச்சிருக்கக்கூடிய கோடு வேர்டு. உங்கள் கூட எத்தனை அக்கா பிறந்தாங்க, எத்தனை அண்ணன் பிறந்தாங்க, அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு. இப்போ ஒரு லேடி வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் நான் சொல்கிறேன் பிறந்த தேதி சொல்லுங்கம்மான்னு சொல்கிறேன். பிறந்த தேதிக்கெலாம் பலன் சொல்லாதீங்க, இப்படி சொல்லி சொல்லி நிறைய பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க. வேறு எதுக்கு பலன் சொல்லு, ஜாதகம் அனுப்புகிறேன்னு சொல்லு. சரி, ஜாதகம் எதுலேருந்து எடுக்கிறது அது தெரியாது, ஜாதகம் தான் உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் எழுதி வச்சதுன்னு சொல்லுங்குது. அந்த அம்மா திருப்தியே அடையலை. அப்போ நான் வந்து பலன் சொல்கிறேன், திருப்தியே அடைய, அதாவதுங்க அந்த அம்மா வந்து ஒரு கான் ஜாதகத்தில் தான் பார்க்கணுன்ற மாதிரி முடிவு பண்ணி வச்சிருக்கு. ஏன்னா அதை கொண்டு போய் கொடுக்குறப்ப கரெக்டாக சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா என்ன நினச்சிக்கிறாங்க, ஜோசியக்காரங்க ஜாதகத்தில் இருந்தால் தான் கரெக்டாக சொல்லுவாங்க அப்படிங்கிறப்ப நான் ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. திறந்த உடனே அந்த க அந்த ஜாதக நோடு வந்து பிரிண்ட் பண்ண நோட்டுகள் கட்டதும் போட்டு அதில் எழுதியிருக்கிறாங்க. அதில் பிரிண்ட் பண்ணதெல்லாம் அந்த நோட்டோடைய கம்பெனி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, சுமித்ரா நோட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு கீழே வந்து எம்பிஏன்னு போட்டிருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பொண்ணு எம்பிஏ படிச்சிருக்கான்னு கேட்டால் ஆமாங்குது. இது அவன் எழுதி வச்சுக்கிறான், ஓகேங்களா. இதை இதை கண் அவங்க பார்க்குற சாதாரண ஒரு நோட்டை திறந்து பார்க்குறப்ப எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அதுக்கப்புறமா மேலே கார்னரில் காந்தர்வம்னு எழுதி வச்சுக்கிறான். காந்தர்வம் அப்படின்னா காதல்னு அர்த்தம். ரெண்டாயிரத்தி நாலு காந்தர்வம் ஓடின்னு எழுதி வச்சுக்கிறான்.
ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஓடி போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்யாணம் பண்ணிக்கிச்சு பிள்ளை ஜனவரியிலன்னு எழுதி வச்சுக்கிறான். அப்போ கேட்டோன்னே ஆமாசாமி எப்படி கண்டுபிடிச்சிங்க, அட இல்லை லூசி இதான் எழுதி வச்சுக்கிறான்ல. அப்போ இது இது மாதிரி தான் எல்லா ஜோசிக்காரங்களும் சொல்கிறப்ப இவங்களை நம்புறாங்க. அந்த ஜோசிக்காரங்க ரெண்டு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறமா உங்களுடைய வீக்னஸ் என்ன செய்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா. ஒரு ஜாதகத்தை கொடுக்கணும். நான் சும்மா என்னோட ஃப்ரெண்டு நான் இதை சொல்லி சொல்லி ப்ரூவ் பண்ண முடியல, வேணா வான்னு சொல்லி ஒரு ஜோசிக்கார்ட்ட கூட்டு போனேன். போய் உட்காருன்னு சொல்லி அவர் ஜாதகத்தை கொடுத்தேன். கூட பிறந்தது ரெண்டு பேரே அப்படின்னாரு. இவருக்கு எப்படிங்க சார் சொன்னார் அப்படின்னா நான் சொல்லி தான் கூட்டு போனேன் அப்படி தான் சொல்லுவானே. எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு சேவல் வாங்கிட்டு வா, ஆ பூஜை ஒன்று பண்ணணும், குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, மருந்து வச்சுருக்குறாங்க, எடுக்கணும் அப்படிங்கிறான். சேவல் அவனுக்கு, அரிசி அவனுக்கு. இது கிராமங்களில் காசாக வாங்குறதில்ல, சிட்டிக்குள்ளே தான் காசு வாங்குறாங்க. இங்கேருந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஏதாச்சும் பண்ணுறவங்கள்ட்ட காசு கொடுத்தீங்கன்னா அவர் ஜிபே பண்ணிடுவார் ஜோசிக்காரர். இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு. இன்னும் கிராமங்கள் என்ன செய்கிறாங்கன்னா அரிசியாகவும் பருப்பாகவும் சேவல் கோழியாகவும் தான் வாங்குறாங்க. அப்போ இது இதை வந்து நீங்கள் உடனே வந்து அந்த ஜோசிக்காரர் சேவல் கேட்டார், அவருக்கு எல்லா பவர் இருக்குன்னு நீங்கள் நம்பக்கூடாது இல்லையா? அந்த ஆள் ஃப்ராட் வேலை பண்ணி கேட்டுக்கிறான். அப்போ அது மாதிரிலாம் இல்லை. அதனால் வந்து இந்த மந்திரம் பண்ணுறது, செய்வனை வைக்கிறது, சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் என்னென்னா ம ஜாதகரோட மைண்ட் செட். இதை சொல்கிறது வந்து ஜாதகத்தில் வந்து சனி வக்ரம், சனி பரிவர்த்தனை, சனி வந்து சந்தியில் இருக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு ஜ சனின்ற கிரகம் அடைஞ்சுன்னா சனி என்பது இது மாதிரி மரபுகளை நம்புவது. நம்மளுக்கு ஏதோ தெரியாத ஒன்று மனசுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. சனி ராகு காம்பினேஷனும் இது மாதிரி விஷயத்தை நம்ப வைக்கும். குரு ராகு காம்பினேஷனும் இது மாதிரி விஷயத்தை நம்ப வைக்கும். நம்மளுக்கு யாரோ தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம தோத்துக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து ஒரு மாதிரி நெகட்டிவாகவே இருக்குது. நம்ம போய் வந்து ஏதாச்சும் கோயில் கட்டினா சரியாயிரும், ஏதாச்சும் கோயிலுக்கு பணி பண்ணா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பழமை சம்பந்தமான சிந்தனைகள் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிறது எல்லாமே இந்த சனி ராகு குரு ராகு இந்த காம்பினேஷன். அப்போ ஒரு ஜாதகத்தில் இது இருக்குன்னா நீங்கள் அவங்களுக்கு என்ன விளக்கம் சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய பிரச்சனை அவங்களுக்கு புரியாது, அதை நம்ம என்ன சொன்னாலும் புரியாது. சில விஷயங்கள் வந்து அதை நம்புங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியது இருக்குது, சரிங்களா? அப்போ இது இது மாதிரி யாருடைய வாழ்க்கையுமே யாராலும் மாற்ற முடியாது. நான் திருப்பி அதே தான், அது நெகட்டிவாகவும் மாற்ற முடியாது, பாசிட்டிவாகவும் மாற்ற முடியாது. அப்போ எப்படி பாசிட்டிவாக மாற்ற முடியாது பரிகாரம் பண்ணி நம்ம சொல்கிறோமோ அது மாதிரி ஒருத்தனுக்கு மருந்து வச்சு ஒருத்தனுடைய வாழ்க்கையை நெகட்டிவாகவும் மாற்ற முடியாது. எல்லாம் விதி தான்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல.
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Hotstar specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.